நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வச்ச பொருள் நமக்கு ஆகும் என்று எண்ணி நமசிவாய அச்சம் மொழிந்தேன். அணிதில்லை அம்பலத்து ஆடுகின்ற பிச்சன் பிறப்பிலி பேர் நந்தி உந்தியின் மேல் அசைத்த கச்சின் அழகு கண்டார் பின்னை காண்பது கண்கொண்டு காண்பது என்னே. பண்டு அறியாமை பிடித்து விட்டேனை விடாது பற்றி கொண்டு குணவழி விட்டு திருத்தி என் கோதகற்றி உண்டரிகப்பதம் தந்தாய்க்கு என்னால் ஒரு போகம் உண்டோ தன் தமிழ் கோமுத்தி முத்தி பஞ்சாக்கர சத்குருவே. தின்ன இன்பச் சேவடியும் திருவழியும் திருமார்பும் செல்வக்கையும் நன்னும் அன்பர்க்கு அருள் கருணை திருமுகமும் பசும் குளவி நடையாகி புண்ணியத்தின் பொலிவாகி அற்புத கோலக் கொழுந்தாய் புலைநாயேற்கு கண்ணை விட்டு நீங்காத சிவஞான சத்குருவே கருணை வாழ்வேன். கண்ணை விட்டு நீங்காத சிவஞான சத்குருவே கருணை வாழ்வே. திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல அருள்மிகு அங்கயற்கண்ணி சமேத ஆலவாய் சொக்கநாத பெருமான் திருவருளை நினைந்து போற்றுகின்றேன். திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீன குருமகா சன்னிதானம் அவர்களுடைய பொன்னாரடி கமலங்களை மனமொழிமை ஆகிய முக்கரணங்களால் வணங்கி வாழ்த்தி மகிழ்கின்றேன். நம்முடைய Shaivam dot org மூலமாக எழில் ஞான பூசையினை செய்து வருகின்ற சான்றோர் பெருமக்களுடைய திருவடிகளை வணங்கி வழுத்தி மாதவ சிவஞான சுவாமிகள் அருளி செய்த மொழிபெயர்ப்பு நூல்கள், மாதவ சிவஞான சுவாமிகள் அருளி செய்த நூற் சிந்தனை, தொடர்ந்து அவருடைய இலக்கிய நூல்களை சிந்தித்தோம். அந்த தொடர் தொடர்பிலே இன்றைக்கு இன்றைய சிந்தனைக்கு நமக்கு அமைவது ஆஹ் சிவ தத்துவ மாலை, சிவ தத்துவ விவேகம், சிவ தோத்திர மாலை என்கின்ற ஒரு நூல். அது ஸ்ரீமத் அப்பே தீட்சிதர் அருளி செய்த சிகரணி மாலா என்கின்ற நூலினுடைய மொழிபெயர்ப்பு நூலாக அமைந்திருக்கக்கூடிய நூல். இந்த நூலினுடைய சிறப்பு அம்சமே எம்பெருமானுடைய பராக்கிரமத்தை உள்ளவாறு உரைப்பதும், அப்படி இறைவனை முழுமுதற் கடவுளாக ஏற்றுக்கொள்வதுவே உணர்ந்து கொள்வதுவே இந்த ஆன்மாவிற்கு அழகு அணி என்பதையும், அப்படி உணராதவர்கள் தீவினை உடையவர்கள் என்பதனையும் சுட்டிக்காட்ட அவர் தவறவில்லை. அதாவது உணர்ந்து கொண்டால் உணர்வு. இப்போ ஆஹ் ஆஹ் ஒரு உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, பள்ளிக்கூடத்துல படிக்கின்ற குழந்தைகளை நாம சொல்லுகின்ற பொழுது, படி நல்லா படிச்சா நல்லா மார்க் வாங்கலாம் அப்படின்னு ஒரு நேர்மறையாக சொல்லுவது. அப்படி இல்லை அப்படின்னா இன்னும் வழுத்தி சொல்லணும் அப்படின்னா, படிச்சா பாஸ் ஆகலாம், படிக்கலைன்னா ஃபெயில் ஆயிருவோம் அப்படின்னு அதையும் சேர்த்து சொல்றது. அது போல இங்க இறைவன் சிவபெருமானை முழுமுதற் பொருள் என்று ஏற்றுக்கொண்டால் உனக்கு வாழ்வு, பெருவாழ்வு. அப்படி இல்லை என்றால் அது தீவினையின் இதுதான், வல்வினைதான், கொடிய வினைதான் அப்படின்னு அதை அதையும் காட்டுகின்றதற்கு அதெல்லாம் சொல்லணும் அப்படின்னா அதற்கு ஒரு துணிவு இருக்கணும். அப்படிப்பட்ட துணிவு உடையவர்கள் தான் நம்முடைய ஆச்சாரிய பெருமக்கள். ஏனென்று சொன்னால் முப்பொருள்கள் பற்றிய இலக்கணத்தை துணிந்து சொல்வதுதான் நம்முடைய மெய்கண்ட தேவநாயனார் அருளி செய்கின்ற சிவஞான போத நூல். அந்த துணிவு என்பது சாத்திர நூல்கள்ல சொல்லப்பட்டது. இந்த சைவ சித்தாந்தம் என்பதுவே முடிந்த முடிவு. அந்த முடிந்த முடிவு என்பதனை உரைப்பதற்கும் துணிவு இருக்கணும். அப்படிதான் நமக்கு அருளாளர்கள் உரைத்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே அந்த நூல்களுக்கு உரை அருளி செய்த நம்முடைய மாதவ சிவஞான சுவாமிகளினுடைய உரை திறன்தான் அதனை நமக்கு உறுதிப்படுத்துகின்றது, அதனை துணிகின்ற துணிவதற்கு நமக்கு துணையாக நிற்கின்றது என்று சொன்னால் அது மிகை அல்ல என்பது. ஆக அந்த வகையிலே அமைக்கப்பட்ட இந்த நூல் அற்புதமான நூல். நாம் நேற்றைய பகுதியில சிந்தித்தோம். அந்த பாரதம் சாத்திர நூல்கள், தோத்திர நூல்கள், வேதங்கள் இவைகளெல்லாம் உம்முடைய எண்ணற்ற பெருமையை காட்டுகின்றது. அதற்கு பிரமாணமாக அதை உணர்ந்து கொள்வதற்கு நமக்கு பிரமாணமாக கருவியாக இருப்பது தொண்டர் புராணங்கள். புராணங்கள், சைவ புராணங்கள் நமக்கு அமைகின்றது என்பதை காட்டியதோடு மட்டுமல்லாமல் பாரதத்திலும் இந்த செய்தி நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது என்பதனை நமக்கு காட்டினார். அது அந்த துரோண பருவம், பாரதத்துல துரோண பருவம், அதுல இந்த கண்ணபிரான் அர்ச்சனை அர்ஜுனனோடு கைலையை அடைந்து எம்பெருமானை தரிசித்த பொழுது நிகழ்ந்ததை கூறுகின்றது. ஒரு இடத்துல அதை சொல்றார். அர்ஜுனனோடு கண்ணபிரான் சென்று கைலாயம் சென்று சிவபெருமானை பூசிக்கின்றார். அந்த அறச்செல்வனாகிய வாசுதேவன் உலகிற்கு முதல்வராய் இருப்பவரும் எல்லாவற்றையும் படைத்தவரும் பிறப்பு இறப்பு இல்லாதவருமான அந்த ஈஸ்வரனை பிரம்மம் என்று அறிந்து, ஆக அறச்செல்வனாகிய வாசுதேவன் அவர் காத்தல் தொழிலை செய்யக்கூடியவர் தான். அப்படி அவர்கள் அவரை இந்த உலகம் உலகத்துல அவரை முதல்வராக உரைப்போர்களும் உண்டு. அப்படி அந்த அஹ் பாஞ்சராத்திரிகள், அது வைணவர்கள், இவர்கள் எல்லோருமே முழு முதற் கடவுள் பிரம்மமாக அந்த வாசுதேவனை ஒத்துக்கொள்பவர்கள். ஆக அவர் இந்த உலகிற்கு முதல்வராய் இருப்பவர்கள். இந்த உலகத்திற்கு முதல்வராய் இருப்பவர் யார் என்று சொன்னால் எல்லாவற்றையும் படைத்துக் கொடுப்பவனும் எல்லாவற்றையும் தனக்குள் ஒடுக்கிக் கொள்பவனும் அஹ் பிறப்பு இறப்பு இல்லாதவன் எவனோ அவனே ஈஸ்வரன், அவனே முழுமுதற் தலைவன் பதி என்று, அவனே பிரம்மம் என்று அறிந்தவன் அர்ஜுனன். அவரோடு அந்த அர்ஜு அறிந்து அர்ஜுனனோடு நிலமிசை விழுந்து தலையால் வணங்கிறார், வணங்குகின்றார். யாரு? கண்ணபிரான். கண்ணபிரான் அர்ஜுனனோடு சேர்ந்து சிவபெருமானை பூசிக்கின்றார் திருக்கயிலையிலே என்பதனை பாரதத்துல துரோண பருவம் காட்டுகின்றது என்று இங்க அதை சொல்றார். ஈசன், திருமால், அயன் ஆகியோரின் ஈசன் ஒருவனே திருமால், அயன், அதற்கு பிறகு உள்ள இருக்கக்கூடிய பூதகணங்கள், வானத்தவர்கள், தேவர்கள், இவர்கள் எல்லோரையும் ஆஹ் எல்லோர்களுக்கும் படைத்து கொடுக்கின்ற ஆதி கடவுள் சிவனார் என்பதனை இந்த பருவம் காட்டுகின்றது என்பதனை அந்த முப்பத்தி ஐந்தாவது பாடல்ல வைத்தார். அதை தொடர்ந்து அந்த முப்பத்தி ஆறாவது பாடல், அதைத்தான் இன்றைக்கு நாம சிந்திக்க இருக்கின்றோம். இதுல ஆஹ் அகந்தை வேறறுக்கும் அயன் அரி அரர்க்கும் ஆதி எம் பகவன் நீ எனவும் மகம் செய்ய விரும்பும் ராமணன் ராமன் உன்னிடத்து வைத்திடும் குறிப்பு உரை அதனால் திகழ்ந்த அசுவமேதத்தினால் வழுத்தும் தெய்வம் நீ எனவும் விளக்கி உகந்த வான் வான்மீகி செய்த அக்காப்பியமும் முன் உன் புகழே விரித்திடுமே. இதுல அசுவமேத வேள்வியை தொடக்கத்துல, அதாவது வான்மிகி முனிவர் அவர் பெருவிருப்போடு செய்தது ராமாயணம். அந்த ராமாயணம் என்னும் காவியமும் ஆணவ மலத்தினுடைய வேரை அறுப்பவனும் பிரம்மனும் விஷ்ணு ருத்திரன் ஆகியோருக்கு முதல்வனும் நீயே என்றும், எத்தனை காப்பியங்கள் அதுல நம்ம நேற்றையதிலே பார்த்தோம். இதிகாசங்கள், அதாவது திருமுறைகளோடு சாத்திர நூல்களோடு வேதங்களோடு மட்டுமல்லாமல் இதிகாசங்கள், பாரதம் ராமாயணம் போன்ற இதிகாசங்களும் உன் பெருமையை அல்லவா காட்டுகின்றது என்று காட்டினார். அதை இங்க சொல்றார். இப்படி ஆணவமலத்தின் வேரை அறுக்கக்கூடிய பெருமான் யாரு அப்படின்னா அது சிவபெருமான் ஒருவரே. சிவபெருமான் ஒருவரே ஆணவம் கன்மம் மாயை என்கின்ற அந்த மும்மலங்களை நீக்கக்கூடியவன், வினைகளிலிருந்து நம்மை கட்டிலிருந்து நீக்கக்கூடிய அஹ் இறைவன் அப்படின்னா அது சிவபெருமான் தான். அதை தெளிவாக நமக்கு இந்த ராமாயணம் காட்டுதுன்னு இவர் சொல்றார். ராமாயணத்தின் ஆணவமலத்தின் வேரை அறுப்பவனும் பிரம்மன் விஷ்ணு உருத்திரன் ஆகியோருக்கு முதல்வனும் நீயே என்றும் நீயே என்றும் அதோடு அடுத்து சொல்றாரு பாருங்க, அசுவமேத வேள்வி செய்ய விரும்பிய ராமன் உன்னை புகழ்ந்து கூறிய மொழியாலும் பின்பு அவன் செய்து விளக்கமுற்ற அசுவமேத வேள்வியாலும் யாவராலும் வழுத்தப்படும் தெய்வம் நீயே என்று விளக்கி நின் புகழையே விரித்து கூறுவதாயிற்று என்று இந்த பாடலை வைக்கிறார். முதல் பாடல்ல மகாபாரதத்துல கண்ணபிரான் பூசித்ததையும், அடுத்த பாடல்ல ராமாயணத்துல ராமன் அந்த அசுவமேத யாகத்தை இறைவனை முன்னிறுத்தி கொண்டு அதை செய்த அந்த தன்மையையும், யாவராலும் வழுத்த ஆக கண்ணனானாலும் சரி ராமனானாலும் சரி யாவராலும் அயன் ஆனாலும் சரி மால் அயன் பிரம்மன் உருத்திரன் யாவராலும் புகழப்படுகின்ற யாவராலும் வழுத்தி வழுத்தப்படுகின்ற தெய்வம் நீயே என்று விளங்கி கொள்ளுதல் வேண்டும் என்று இந்த பாடலை நமக்கு வைக்கின்றார். இததான் இந்த பாடலை நமக்கு சொல்றார். அடுத்து முப்பத்தி ஏழாவது பாடல். பெரும் பெயர் மனுயோ மனு யோகீச்சரன் முதலாம் பெரியரும் சாத்திரம் தெரித்த இரு பதஞ்சலியார் இரும் பதஞ்சலியார் முதலியோர் தாமும் ஏனையோர்க்கும் உரிய பல் பேதம் விரும்பு பல் வழியும் காட்டி யாவர்க்கும் மேற்பட நினை புகழ்ந்து உரைப்பார். உன்னை புகழ்ந்து உரைப்பார். நினை அப்படின்னா இங்க மேற்பட நினை, நினைனா நினை, உன்னை நின்னை அப்படிங்கிறத நினைன்னு கொடுக்குறாங்க. நினை புகழ்ந்து உரைப்பார். கரும்பனை காய்ந்த கடவுளே இதனை கண்டு அந்தோ மயங்குவரே. கரும்பனை அந்த கரும்பை வில்லே வில்லாக உடைய காமனை காய்ந்த கண்ணுதல் கடவுளே என்று அழைத்து இதை சொல்றார். பெரும் புகழ் கொண்ட மனு யோகீச்சரன் முதலிய பெரியோரும், யோக நூல் மனு நூல் செய்த யோகீச்சரன், அந்த மனு நூல், அடுத்து யோக நூல் செய்த பெரியவராகிய பதஞ்சலி முனிவர், இவர்கள் எல்லோருமே இப்போ வரிசையா சொல்லிட்டு வர்றார். வேதங்கள் உன்னை முழுமுதல் என்று காட்டியது, இதிகாசங்கள் காட்டியது, அந்த இதிகாசியம் காப்பியங்களாக இருக்கக்கூடிய பாரதத்தின் தலைவனாக இருக்கக்கூடிய கண்ணபிரானும், ராமாயணத்துல காப்பிய தலைவனாக இருக்கக்கூடிய ராமபிரானும் உம்மை வழிபாடு செய்து உய்ந்தார்கள் என்பதை சொல்லி, அடுத்து இந்த நூல், இந்த யோக நூல் செய்த பதஞ்சலி முனிவர் முதலியோரும் மக்களினுடைய மனப்பக்குவத்திற்கு ஏற்ப அவர்கள் விரும்புமாறு பல வேறுபாடுகளை கொண்ட நெறிகளை காட்டினார்கள். அந்த பக்குவத்திற்கு ஏற்றாற் போல யோக முறையில ஹம் ஆஹ் இந்த படிமுறையில் இருக்கக்கூடிய படிமுறையில் இருந்து ஒழுகி ஒழுகக்கூடிய அறநூல்களை வேறு வேறு விதமாக காட்டினார்கள். அப்படி காட்டினோ காட்டினாரேனும் எல்லா தேவரினும் மேற்பட்ட முதல்வன் நீயே என்று புகழ்ந்து பேசுகின்றார்கள் அல்லவா. அவர்கள் நூல்கள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் அவர்கள் அறங்களை சொல்ல நூல்களை, அடிப்படை ஒழுக்கங்களை, அடிப்படை அறங்களை சொல்லக்கூடிய நூல்களை அவர்கள் கொடுத்தாலும் அவர்கள் உள்ளவாறு வழுத்தி வழிபாடு செய்வது உண்மை என்றோ என்று அதை சொல்றார். பேசுகின்றனர்களே, இதனை அறிந்தும் இதையெல்லாம் தெரிந்தும் சிலர் மயங்கி உன்னை வழிபாடு செய்யாமல் இருக்கின்றார்களே, அது அவருடைய தீவினையின் பயனே ஆகும். அந்தோ வேறு என்ன சொல்வது? ஆக இது வந்து ஒரு பெரிய ஒரு கருத்து. இது வந்து இவர்கள் கூறுவது என்ன அப்படின்னா, எல்லா நூல்கள் இது இந்த காலத்துல நாம வாழ்கின்ற இந்த கலி காலத்துல ஒரு உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு கட்டாய ஹம் செய்தி என்ன அப்படின்னா, யாரெல்லாம் அதாவது தெரிந்தும் தெரிந்தும் சிவபெருமான் தான் முழுமுதற் கடவுள் என்று தெரிந்தும் வழிபாடு செய்வதற்கு தயங்குவதும் மயங்குவதும், நின்று நின்று அந்த நினைப்பென்னும் நெடுங்கிணற்றை நின்று நின்று அயர்ந்து இருப்பதும், அதை ஞானசம்பந்த பெருமான் தான் ஒரு பதியத்துல அற்புதமா காட்டுறாரு. அஹ் மனம் அஹ் நின் நெடும் கிணற்றை நினை நின்று நின்று மயங்காதே அப்படின்னு அந்த கருத்து. அது போல எம்பெருமானை வழிபாடு செய்வதற்கு என்ன மயக்கம் இல்லையா? எம்பெருமானை வழிபாடு செய்வதற்கு என்ன தயக்கம்? தெரிஞ்சிருச்சு, தெரிந்த பிறகு தலைவன் பதி ஒருத்தன் தான் அப்படின்னு தெரிந்த பிறகு வழிபாடு செய்வதில் மயங்கி கிடக்கின்றார்களே என்று அதை சொல்றார். சிலர் மயங்கி, இப்படி நூல்கள் உண்மையே, இப்படி அந்த பதஞ்சலி முனிவர் முதலியவர்கள் அந்த மக்களினுடைய ஆன்மாக்களினுடைய மனப்பக்குவத்திற்கு ஏற்றாற் போல வேறுபாடுகளை கொண்ட நெறிகளை காட்டினாலும் அவர்கள் எல்லோரும் உம்மையே புகழ்ந்து பேசுகின்றார்கள், உம்மையே வழிபட்டு நிற்கின்றார்கள். பதஞ்சலியும் வியாக்கிரபாதரும் ஆஹ் எம்பெருமானுடைய திருநடனத்தை காண்பதற்காக தில்லையில் தவம் செய்து கொண்டிருக்கின்றார்களே என்று நமக்கு அஹ் தோத்திரங்களும் பா புராணங்களும் காட்டுகின்றதே. அப்படி இருக்க அந்த நூல்களை வைத்துக்கொண்டு அவர்களுடைய கருத்தை ஒத்துக்கொள்ளாமல் நூல்களை மட்டும் வைத்துக்கொண்டு எம்பெருமானை உம்மை வழிபாடு செய்யாமல் இருக்கின்றார்களே, மயங்கி நிற்கின்றார்களே, ஏ அப்படிப்பட்டவர்கள் என்ன சொல்லுவது, அவர்களுடைய தீவினை தானே காரணம் என்று ஒரே வார்த்தையில முடிக்கிறார். இது இப்படி சொல்லுவதற்கு ஒரு துணிவு இருக்கணும் இல்லையா? அதுதான் நம்முடைய சிவஞான சுவாமிகள். இந்த அபய தீட்சிதர் அவருடைய வன்மையும் அதுதான். அடிச்சு சொல்லுவார். நம்ம முதல்ல இருந்தே நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அஹ் அபய தீட்சிதனுடைய அந்த வைராக்கியமே தனித்தன்மை உடையதுதான். அதைத்தான் முனிவர் இங்க சொல்கின்ற பொழுது அது அவர் தம் தீவினையின் பயனே ஆகும். தீவினை பயன்னு சொல்லிட்டாரு பாருங்க. அப்போ அந்தோ வேறு என்ன சொல்லுவது, இதுக்கு வேற என்னமாவது சொல்ல முடியுமா? இல்ல, ஒரே இதுல சொல்லணும்னா அது அவர்களுடைய தீவினையின் பயன், அவ்வளவுதான். இது இன்றைக்கு நமக்கு ஒரு பாடம்தான். ஏன்னா ஆஹ் இதை இந்த சாத்திர நூல்களை படிக்கின்ற மாணவர்களானாலும் சரி, அதை கேட்கின்றவர்களானாலும் சரி, ஒரு கேள்வியை தொடுக்கின்றார்கள். என்ன அப்படின்னா, ஆஹ் இந்த சிவபெரும் சைவ சித்தாந்தம் கற்க புகுகின்ற மாணவர்கள் இதுவரைக்கும் நாங்க அதை படித்துக் கொண்டிருந்தோமே, இனி என் செய்வது என்று கேட்பது போல, அப்போ அவர்களுக்கு பதில் அல்லது அஹ் நாம நினைக்கின்றோம், ஐயோ இப்படி இருக்கிறார்களே, தெரிந்தும் தெரியாமல் மயங்கி இருக்கின்றார்களே என்ற வருத்தம் அடைய தேவையில்லை. அதற்கும் உள்ள ப பதில் தான் இங்க வைக்கிறார் முனிவர். அது அவர் தம் தீ வினையின் பயனே ஆகும் அப்படின்னு முடிச்சிட்டார். அதனால நாம அதுக்காக அஹ் வருந்தி அஹ் கற்க புகச் செய்வதும் அல்லது ஆஹ் நினைந்து வருத்தப்படுவதும் நமக்கு ஒரு தேவையில்லாத அஹ் விடயம் அது. ஏன் ஏன்னா முனிவர் சொல்லிட்டார், அது அவர்களுடைய தீவினையின் பயனே ஆகும். அந்தோ வேறு என்ன சொல்லுவது, இதை தவிர வேற என்ன சொல்றது அப்படின்னு அவர் சொல்லிட்டார். ஆக அடுத்து முப்பத்தி எட்டாவது பாடல். பிற நயமாகும் புருடனும் புட்ட பிரமிதி தனி தன தனை விரும்பாமல் அறவனே உண உனது ஈசான நற்சுருதியால் பரமென்று நிச்சயித்தோன் செரியும் வேதாந்த பொருளினை தெரிக்கும் சூத்திரம் செய்தவன் கருத்தும் இறைவ நின் பெருமை கண்டதே யாகும் என்பரால் ஆய வல்ல வல்லோரே வல்லோரே. அதாவது இந்த பாட்டுல அந்தணனே இறைவனே உபநிடத பொருளை விளக்கும் பிரம்மசூத்திரம் செய்த வியாத முனிவர். அப்போ இதுக்கு முன்னாடி பதஞ்சலிய சொன்னாரு, மனு யோகீஸ்வரனை சொன்னாரு. அடுத்ததாக இங்க அந்த பிரம்மசூத்திரத்தை உரைத்த பிரம்மசூத்திரம் வியாத முனிவரால் செய்யப்பட்டது. அப்படி அவன் செய்த புருடன் அங்குட்ட வடிவினன் என்று அளவை கூறும் சுருதி மொழிகள் உயிர்களின் மேற்செல்லும் சார்பும் கொண்டது ஆகலின் அதனை விரும்பாமல் நலம் கொண்ட உனது ஈசாவாசிய உபநிடதத்தால் நீயே பர தெய்வம் என்று முடிவு உரைத்தார். அந்த பிரம்மசூத்திரம் அவர் செய்தாலும் நீயே பரம் என்று முடிவாக அதுல ஈசாவாசிய உபநிடதத்தால் நீயே பர தெய்வம் என்று முடிவு உரைத்தார். நூல் ஆராய்ச்சியில் வல்ல பெரியோர்கள் அம்முனிவர் கூறிய முடிவு உனது பெருமையை அவர் நன்கு உணர்ந்த தன்மையினால் கண்டதாகும் என்று கூறுவார்கள். அந்த இதை உணர்ந்தவர்கள், சிவபெருமான் தான் முழுமுதற் பொருள் என்று உணர்ந்தவர்கள், அஹ் வியாத முனிவர் கூறிய அந்த ஈசாவாசிய உபநிடதத்தால் சொல்லப்பட்ட பரதெய்வம், அந்த முழுமுதற் கடவுள் சிவபெருமான் என்று சொல்லப்பட்டதை அவர் முடிவாக உரைத்ததை இவர்கள் அதனை அஹ் அவர் உணர்ந்ததை இவர்கள் உணர்வார்கள். அதாவது அந்த முனிவர் உணர்ந்ததை பிரம்மசூத்திரம் அருளி செய்தவர் அவருடைய உள்ள கருத்து எது அப்படின்னா சிவபெருமான் தான் முழுமுதற் கடவுள் என்பதனை கற்று அறிந்தவர்கள் தன்மையால் கண்டதாகும் என்று ஆஹ் அப்படி அவர்கள் நூல்கள் அருளினாலும் இந்த யாகங்களை செய்பவர்கள் ஆனாலும் அவர்களுடைய உள்ளத்தில் சிவபெருமானை வைத்து செய்வதை இந்த கற்று அறிந்தவர்கள் உணர்வார்கள் என்பதனையும் இங்க நமக்கு பதிவு செய்கின்றார். முப்பத்தி ஒன்பதாவது பாடல். பெருவழக்காக கீதைகள் கீதைகள் அகத்தும் பேசும் ஓம் தத் சத் என்னும் உரை தரு பதமும் பிரம்மம் என் பிரம்மம் என் பதமும் உணர்த்திடும் பொருள் நீ என்றே தெரிதர காட்டும் சாத்திரங்களாலும் வெளிப்பட தெரிந்த தெரிந்தனம் ஐயா விரிதரு நீயே உலகினுக்கு எல்லாம் மேற்படும் தெய்வம் என்பதுவே. ஆக இந்த சிவ தத்துவ விவேகத்துல முதல்ல எம்பெருமானுடைய பராக்கிரமம் தனித்தனியாக வரிசையாக சொல்லப்பட்டாலும் இந்த நிறைவு பகுதியில நாம பார்க்கின்றோமே, அந்த நிறைவுக்குள்ள செல்கின்ற பொழுது முழுமையாக அந்த கருத்தை எப்படியெல்லாம் வலியுறுத்தலாம் அல்லது எப்படியெல்லாம் பதிவு செய்யலாம் என்பதை அப்பய்ய தீட்சிதரும் அந்த சரி, அந்த மொழிபெயர்ப்புக்கு சொல்லப்பட்ட மாதவ சிவஞான சுவாமிகளுடைய செயல் நடையானாலும் சரி, மீண்டும் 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 அதை வலியுறுத்துவதற்கு என்ன காரணம் அப்படின்னா, தெரிந்தும் மயங்கி போய்விடக் கூடாது என்பதற்கு. ஏனென்று சொன்னால் அஹ் இப்ப அந்த அறுவகை சமயத்தர் நம்ம சொல்றோம், புறப்புற சமயம், புறச்சமயம், அக புறச்சமயம், அகச்சமயம். அதுல புறப்புற சமயம் நம்ம அதுக்கு ஒண்ணும் அஹ் அதுக்கு அதை ஒண்ணும் நம்ம அதை விட்டுருவாங்க. இந்த அகச்சமயம் அகப்புறச்சமயம் இவர்கள் இதை ஒத்துக்கொண்டாலும் சிவபெருமானை ஒத்துக்கொள்கின்ற வரைக்கும் அந்த உறுதிப்பாடு இருக்கிற வரைக்கும் மீண்டும் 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 சொல்லு சொல்ல வேண்டிய கட்டாயம் நமக்கு இந்த முனிவர் பெருமான் அதை தலைமேற்கொண்டு பதிவு செய்கின்றார். அதான் இங்க சொல்றாரு பாருங்க, ஐயனே சிவபெருமானே. இப்போ இது வரைக்கும் வரிசையா நம்ம பார்க்கிறோம் இல்லையா, வேதங்கள்ல சொல்லப்பட்டது, பாரதத்துல காப்பியங்கள், இதிகாசங்கள், புராணங்கள், எதுலெல்லாம் சொல் இதெல்லாம் எல்லாமே இறைவனுடைய பெருமையை சொல்லுவதுதான் அப்படின்னு வரிசையா சொல்லிக்கிட்டே வர்றாரு. அந்த பதஞ்சலி முனிவர் சொன்னது ஆனாலும் சரி, மனு யோகீஸ்வரன் சொன்னது ஆனாலும் சரி, நம்முடைய ஆஹ் பிரம்மசூத்திரத்தை எழுதிய வியாத முனிவர், இப்படி ஒவ்வொருத்தரையா காட்டி கொண்டு வந்தவர் இதுல சொல்றாரு பாருங்க, கீதை கீதை கீதைகள்ல பெருவழக்காக சொல்லப்படுவது ஓம் தத்து சத்து என்னும் புகழ்மிக்க சொற்கள். அந்த பிரணவம் தத்து சிவபெருமான், சத்து நிலைப்பொருள், தத்துனா அங்க ஹம் தத்துவம், அந்த அந்த வேதங்களில் சொல்லப்பட்ட பெருவா மகா பெருவாக்கியம் மகா வாக்கியம் என்பது நமக்கு சொல்றதுதான் தத்துவமசி. இததான் நமக்கு இங்க பெரும்பெயர் கடவுளின் கண்டு அப்படின்னு அத சிவஞான போத பாயிரத்துல சொல்வார். அந்த பெருவாக்கியம் மகா வாக்கியம் நமக்கு ஐந்தெழுத்து, அந்த அத்துவிதத்தை சொல்லுவது இல்லையா, அதெல்லாம் நமக்கு விரிவாக அஹ் நூல்ல சொல்லப்பட்டிருக்கின்றது.
அதுல முனிவர் பெருமான் பாடியத்துல விரிவா காட்டுவார். இங்க என்ன காட்டுறாரு? ஐயனே, கீதைகளில் பெருவழக்கில் பயிலும் ஓம் தத் சத் என்னும் புகழ்மிக்க சொற்களும் பிரம்மம் என்னும் சொல்லும் உணர்த்துகின்ற பொருள் நீயே. அங்க ஓம்னு சொன்னால் நீதான், தத்துன்னு சொன்னால் நீதான், சத்துன்னு சொன்னால் நீதான், சித்துன்னு சொன்னால் நீதான். ஆக இதெல்லாம் வந்து மகா வாக்கியங்கள் என்று சொல்லுவது. சச்சிதானந்த பொருள், அந்த சத்து சித்து ஆனந்தம் இது. அடுத்ததாக அந்த ஆஹ் இறைவனை நம்ம நூல்கள் காட்டுகின்றது நித்த சித்த முத்துரு அப்படின்னு. அத அந்த நித்தம் சித்த பொருள், சித்து பொருள், நித்த பொருள், முத்துரு பொருள். அவன் அனாதி முத்தன், ஆஹ் அவன் ஆஹ் ஆதி முத்தன், அனாதி முத்தன், ஆஹ் அதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா? ஆக இதத்தான் இங்க நம்ம சொல்றார், பிரம்மம் என்னும் சொல்லும் உணர்த்துகின்ற பொருள் நீயே என்பது விளக்கி காட்டுகின்ற சாத்திரங்களாலும். அது சொல்றாரு பாத்தீங்களா? இந்த இந்த ஹம் இதுவரைக்கும் சொல்லப்பட்ட ஹம் வேதங்கள் சொல்லப்பட்டதுனாலும் சரி, அஹ் புராணங்கள் அஹ் இவற்றிலெல்லாம் ஆங்காங்கே பிரம்மம் நீயே என்று சொல்லப்பட்ட கருத்தினை விளக்கி காட்டுவது சாத்திர நூல்கள் தான் என்பதை விளக்கி காட்டுகின்ற. அதனாலதான் பதினான்கு சாத்திர நூல்கள்லையும் பதி இலக்கணம், பாச இலக்கணம், பசு இலக்கணம் என்று விரித்து விரித்து விளக்கி விளக்கி காட்டுகின்றார்கள். அதத்தான் இங்க சொல்றார், சாத்திரங்களாலும் எங்கும் நிறைந்து நிற்கும் நீயே, எல்லா உலகங்களும் தொழும் மேம்பட்ட தெய்வம் என்னும் உண்மை நன்கு வெளிப்பட அறிந்து கொண்டோம். உண்மை பதம் இதுவே, தெய்வம் என்பது இதுவே அதுவே என்பதை உணர்ந்து கொண்டோம் என்று இதுவரைக்கும் சொல்லி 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 வந்து இந்த முப்பத்தி ஒன்பதாவது பாடல்ல பெருமானே நாங்கள் அறிந்து கொண்டோம் என்று முடிக்கின்றார். ஆக எப்படி பாருங்க, எல்லாவற்றையும் பிரமாணமாக கருவியாக காட்டி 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 வந்து இப்படி எல்லாவற்றிலும் நீயே பிரம்மம் என்று சொன்னாலும் அதனை விளக்கி காட்டுவது சாத்திர நூல்களே என்று அதையும் சொல்றார். எல்லாவற்றையும் விளக்கினும் தெரிதர காட்டும். அந்த பா பாடல்ல பாருங்க, பெருவழக்காக கீதைகள் அகத்தும் பேசும் ஓம் சத்து தத்து என்னும் உரை தரு பதமும் பிரம்மம் என் பதமும் உணர்த்திடும் பொருள் நீ என்றே. தெரிதர காட்டும், தெரிதர காட்டும், தெளிதர காட்டும்னு வச்சுக்கலாம், தெரிதர காட்டும்னு வச்சுக்கலாம். தெரிதர காட்டும் சாத்திரங்களினும் வெளிப்பட தெரிந்தனம் ஐயா.
அப்போ என்ன காட்டுறாரு இங்க? எல்லாவற்றையிலிருந்து பொதுவாக அறிந்தாலும் சிறப்பாக அறிய வேண்டும் என்று சொன்னால் சித்தாந்த சாத்திர நூல்களே நமக்கு பிரமாணம். சிறப்பாக அறியணும்னா சாத்திர நூல்கள் தான் பதியினுடைய இலக்கணம் அப்படின்னு. அதனாலதான் இந்த உமாபதி சிவாச்சாரியார் பதி முது நிலை என்று முதல் அதிகரணத்துல வைக்கிறார். இது போலதான் பதி உண்மை சொல்லப்பட்டது. எல்லா நூல்களையும் பதிவை பிரமாணமாக வைத்து காட்டிய நூல்கள் தான். அதுதான் நமக்கு தெளிவினை தரும். இங்க சொல்லிட்டாரு பாருங்க, இவ்வளவு நூல்கள்ல வரிசையா சொல்லப்பட்டாலும் தெரிதர காட்டும் சாத்திரங்களினும் வெளிப்பட தெரிந்தனம். சிறப்பாக உணர வேண்டும் என்று சொன்னால் சாத்திர நூல்களே நமக்கு பிரமாணம், அதுவே நமக்கு சாதனம் என்று ஐயா விரிதரு நீயே உலகினுக்கு எல்லாம், விரிதரு உலகம் வியாபகமாக இருக்கக்கூடிய எல்லா உலகமும் ஆனாய் நீயே என்பது போல அஹ் இந்த எல்லாவற்றிலும் வியாபகமாக இருக்கக்கூடிய பெருமானே, உன்னை மேற்படும் தெய்வம் என்பதுவே மேம்பட்ட எல்லாவற்றுக்கும் மேம்பட்ட தெய்வம் என்பது உண்மை, அது நன்கு வெளிப்பட அறிந்து கொண்டோம் என்று இந்த முப்பத்தி ஒன்பதாவது செயல வைக்கின்றார். நாற்பதுல உன்னையல்லால் எல்லா இறையும் உடையோ என்று மற்ற எவன் தன்னை உரைப்போம், முனிவில் ஈசான முதலிய சுருதி மொழி பொருளால் தானும் நீ என்றே அணையனா இவை இவைதாம் சமாக்கிய சுருதியல் சுருதியல் எவனும் மயங்கி ஆறு இருட்குகையுள் வனை புகழ் வேதத்து உபய நூல் தேர்ந்த மதியினோர் மதி அகப்படாதே. இது ஒரு அற்புதமான இங்க கருத்து. என்ன சொல்றாரு? எளியவனுக்கு தாயாக இருக்கக்கூடிய பெருமானே, தாய்க்கும் தாயானவன் ஈசன், அப்படிப்பட்ட பெருமானே, உன்னையன்றி வேறு எவனை எல்லா தலைமையும் உடைய இறைவன் என்று நான் கூறுவேன். எப்படி சொல்றாரு பாருங்க. என்று உன்னை உன்னைய விட நான் யார போய் தலைவன் கூப்பிட முடியும்? விரும்பத்தக்க ஈசாவாசிய முதலிய வேதங்கள் கூறும் முதற் பொருளும் நீயே அல்லவா? இவ்வுபநிடதங்கள் அங்ஙனம் முடிவு கூறும் ஆற்றல் கொண்ட வேதங்கள் ஆகாய் என்னும் மயக்க அறிவாகிய இருள் நிரம்பிய குகையினுள்ளே புகழ் அணிந்த நான்கு வேதங்களையும் நூற்றி எட்டு உபநிடதங்களையும் ஆராய்ந்து தெளிவு கொண்ட அஹ் அறிஞன்மாரின் அறிவு அகப்பட்டு கொள்ளுமோ? கொள்ளாது என்று சொல்றார். ரொம்ப அற்புதமா இந்த பாடலை நமக்கு வைக்கின்றார். அதாவது விரும்பத்தக்க ஈசாவாசியம் முதலிய வேதங்கள் கூறும் முதற் பொருளோ பொருளும் நீயே அல்லவா, நீயே முதற் பொருள். இதை உணராது அந்த ஆஹ் மயக்கம் உபநிடதங்கள் அங்கன முடிவு கூறும் ஆற்றல் கொண்ட வேதங்கள் ஆகா என்னும் மயக்க அறிவாகிய இருள் நிரம்பிய குகையினுள்ளே புகழணிந்த நான்கு வேதங்களையும் நூற்றி எட்டு உபநிடதங்களையும் ஆராய்ந்து தெளிவு கொண்ட அறிஞன்மாரின் அறிவு அகப்பட்டு கொள்ளுமோ? கொள்ளாது என்று சொல்றார். இதையே பிரமாணமாக வைத்துக் கொண்டு, அதாவது இங்க சொல்லப்படுகின்ற கருத்து என்ன அப்படின்னா, இந்த உபநிடதங்கள் வேதங்கள் எல்லாமே உண்மையே தலைவன் என்று கூறினாலும் அந்த அதனை மேற்கொள்கின்ற அறிஞர்மார்கள்னு சொல்றார். அது எப்படின்னா, அந்த கிரியை மட்டும் ஒத்துக்கொண்டு அதுவே நமக்கு ஞானத்தை தரும் என்று இருப்பவர்கள், அப்படி இருப்பவர்கள் அவர்களுடைய அறிவு இந்த சிவத்தில் அகப்பட்டு கொள்ளுமா? கொள்ளாது என்கின்றார். அந்த கிரியை வந்து அதற்கு படிமுறையை அன்றி அதுவே ஞானம் ஆகாது, அதுவே ஞா முக்திக்கு சாதனம் ஆகாது. அப்படி கொள்பவர்கள் இதனை உணர்ந்து கொள்ளாமல் அல்லவா இருக்கின்றார்கள் என்பதனை இங்க நமக்கு காட்டி நிறைவு செய்கின்றார். இந்த நாற்பது பாடல்கள் சிவ தத்துவ விவேகம் என்ற நூலில் நிறைவு செய்திருக்கின்றோம். ஏனைய பாடல்களை நாம் அடுத்த சந்திப்பிலே சந்திப்போம். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை கூறி அடியே நிறைவு செய்கின்றேன். திருச்சிற்றம்பலம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் மேல்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். எம்பிரான் மாதவ சிவஞான சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்.